மோகனுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, உண்மையாகவே மோகன்ஜி அவர்களை ஒரு சமுதாயம் தாங்கி பிடித்தது. ஏண்டா இத்தனை நாட்களாக சினிமாவில் உங்களுக்கான பணம் வந்தது, உங்களுக்கான ஆதரவு ஆதரவு இருந்தது. எங்கே போனாலும் நசுக்கப்பட்டோம், பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம் இப்படி சொல்லியே வந்து தாலி ஆட்டுறீங்க. இன்றைக்கு சினிமா துறையில் எங்களுடைய வாழ்வியலும் பேசுவதற்காக ஒருத்தன் வரான், அவனை வந்து நீங்கள் வந்து ஜாதி முத்திரை குத்திங்களா, சேர்றா நாங்கள் இருக்கோம் பார்த்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தியேட்டருக்கும் சென்று, அதுவும் ஒரு சமுதாயம், அந்த சமுதாயத்தை சார்ந்த கட்சி என்று சொல்லப்படக்கூடிய பாமகவும் துணை நின்றது. பாமக மருத்துவர் ஐயா அவர்கள் நிற்கல, ஆனால் அவருடைய தம்பிகள், அவருடைய படை வீரர்கள் வந்து நின்னாங்க. இது எங்கள் படம், நாங்கள் கொண்டாடுறோம், உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு தியேட்டருக்கும் போய் ஆதரவு கொடுத்தாங்க. படம் வெளியானது, ரொம்ப ஹிட் கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் மதுரை மதுரையெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்களே சொன்னாங்க, நாங்கள் இந்த படத்தை வெளியிடுகிறோம், ஏன்னா எங்கள் பெண் பிள்ளைகளை ஏமாற்றிருக்காங்க, எங்கள் பெண் பிள்ளைகளை ஏமாற்றப்பட்டிருக்காங்க, நாங்கள் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் சொல்லிட்டு அன்றைக்கு மதுரை சேர்ந்த அந்த மக்களும் மோகன்ஜிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இவர்களுக்கு பின்னாடி இன்விசிபிளாக இருப்பது மருத்துவர் ஐயா அவர்கள். ஒரு கட்சியில் ஒரு தலைவர் இருக்கிறாருங்க. ஏன்னா கொங்குல சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா தனியரசு, அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கொங்குல சமுதாயமாக ஒரு கட்சியை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சராக இருந்து இன்றைக்கு கொங்குல சமுதாயமான எடப்பாடி அவர்கள் அங்கேயும் பார்த்தோன்னா ஆளுமிக்க அமைச்சர்களாக இருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த படத்தை வெளியிட அவங்களால முடியல, அந்த கொங்குல பெல்ட்லேயே அவங்களால கொண்டு வர முடியல. ஆனால் மோகன்ஜி படம் தமிழ்நாடு முழுக்க ஓடியது. பெங்களூர்லேயும் இந்த படம் திரௌபதி படம் ஓடியது. இந்த தமிழகத்தை தாண்டி அதர் ஸ்டேட்லையும் ஓடியது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், அந்த ஒற்றுமை தான். ஆனால் இந்த ஒற்றுமை முழுமையாக இருக்கா அப்படி சொன்னால் அங்கே ஒரு கேள்விக்குறி தான். சமுதாயம் என்று வரும் பொழுது அது ஒற்றுமையாக வருகிறது, வாக்கு என் பொழுது அது பிரிந்து போகிறது. அப்படி இருந்தும் இந்த மக்களை ஜாதி வெறியாக, சாதி அடையாளமாக முத்திரை குத்துவது இங்கிருந்து பிழைக்க வந்தவர்கள், பிழைக்க வழி இல்லாதவர்கள், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து எதையாவது எப்படியாவது நம்ம வந்து கொண்டு வரணுன்ற ஒரு கூட்டம் தான். அதை மாற்றணும்னா முழுக்க முழுக்க வன்னியர்கள் மட்டும் கிடையாதுங்க, வன்னியர் அல்லாத பிற சமுதாயத்தினரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் அது முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுங்க, இந்த ஆட்சி அதிமுகவுடைய ஆட்சியாக இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தால் இங்குள்ள கம்யூனிஸ்டுகள் குதித்திருப்பார்கள். இங்குள்ள தலித் அமைப்புகள் என்று சொல்லக்கூடிய, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் அது, நல்ல பேர் எருமலை ஏழுமலை நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு கட்சியை சேர்ந்த ஒரு எல்லாம் தலித்தவர்கள் இருக்கு, ஒரு நூறு ஐம்பது இருக்கு. இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தெரு தெருவாக ரோடு ரோடாக நின்று கத்திருப்பாங்க. தமிழகத்தில் சாதி ஆணவம், சான் சாதி படுகொலை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு தாழ்த்தப்பட்டவன் வாழ்வில் முன்னேறக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகுஜ பகுஜன் சமாஜ கட்சி தான், பட் இருந்தாலும் நாங்கெல்லாம் தலித்துகள், எங்களை வாழ விடலை அப்படின்னு சொல்லி கொதிச்சிருப்பாங்க, கொந்தளிச்சிருப்பாங்க. உடனே பாசிச அரசாங்கம், இதுக்கு பாஜகவும் துணை போயிருக்கும். இதற்கு வந்து பார்த்தோன்னா என்னடா அது வண்டி வந்து பரவாயில்லப்பா, ஒரு பக்கம் அதிமுக பக்கம் போகுது, ஒரு பக்கம் வந்து பாஜக பக்கம் போகுது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம சப்போஸ் இருந்தால் கூட கடைசியாக சுற்றிட்டு எங்கே வந்துருக்குன்னா அது நம்ம ஊரெல்லாம் வந்து பேருந்து போகும், எல்லாம் சுத்தும், அப்புறம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நிற்கும். அந்த மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு எங்கே வந்துருப்பாங்கன்னா நிச்சயமாக பாட்டாளி மக்களுக்கு நிற்பாங்க. ஆடா பாவீங்களா, எவனோ எங்கேயோ செத்தான், நான் ஏன்னா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நிலைமையில பாமக இருந்திருக்கும். இதை ஊடகங்கள் கன கச்சிதமாக அருமையாக செஞ்சிருக்கும். செத்தது இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்பதனால் ஒரு தலித்தாக இருந்தும் ஒரு கட்சியின் அதுவும் தலைவராக இருந்தும் உண்மையாக சொல்கின்றேன், இரு சமூகங்கள் எப்படி ஒன்று சேர வேண்டும், அந்த இரு சமூகங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு நல்ல ஆளுமை வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் சொல்லியிருந்தார். தலித் மக்கள் மீது ஒரு நல்ல ஒரு அன்பும் நல்ல ஒரு அபிப்பிராயமும் வருவதற்கு காரணம், முக்கிய காரணம் வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தான். இன்றைக்கு ஏற்பட்ட மூர்த்தி பேசுறார், ஒரு தலித் மக்களும் மற்ற சாதி மக்களும் எப்படி இருக்க வேண்டும், அதில் இடைநிலை சாதி மக்கள் யாருக்கு துணை புரிய வேண்டும் என்று தெளிவாக பேசுவார். ஒவ்வொரு கட்டத்திலையும் பேசுவார் அவர். அவர் ஏற்பட்ட மூர்த்திக்கு அப்புறம் ஒரு பட்டியலின மக்களுடைய பேச்சை ஆர்வமாக கேட்பேன் அப்படின்னா அது நிச்சயமாக ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங் தெளிவாக சொல்லுவார், இன்னைக்கு பட்டியலின மக்கள் இங்க மேல் ஜாதி என்று சொல்லக்கூடிய வன்னீரோ நாடாரோ தேவாரோ கோனாரோ இவங்க யாரும் ஆளப்பா, ஆண்டு கொண்டு இருந்தது திராவிட மாடல் கட்சிகள் தான். குறிப்பா திமுக ஆண்டுச்சு, அதுக்கப்புறம் அனைத்து அண்ணா திராவிடம் ஆண்டுச்சு. இவர்கள் ஆட்சியில எவ்வளவு சதவிகிதம் பஞ்சம் எடுத்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒருத்தன் அடிக்கப்பட்டோம், அவனுக்கு எதிராக தான் நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கிறோம் அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் அந்த மக்களை மாத்தி தேவையில்ல. ஆனால் எவனோ ஒருத்தன் அந்த பஞ்சம் திட்டி வச்சிருப்பால, அந்த அந்த நிலத்தை கொடுத்தா அந்த மக்கள் கேட்க மாட்டாங்க, ஏன்டா நீ அவங்க நிலத்தை பிடிங்கி வச்சிருக்க அப்படி கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு அந்த பஞ்சம் நிலத்தையாவது நீங்க பிடுங்கி யாருக்கு கொடுத்துருக்கலாம். பறையருக்கோ கொங்கு சமுதாயம் எதிரி கிடையாது. இவர்களை பிரித்து ஆண்டு கொண்டிருக்க இந்த திராவிடம் தான். ஏன்னா என்றாவது ஒரு நாள் சமநிலை வந்துடும். இப்போ ஒரு பெரிய குளம் இருக்கு, அந்த குளத்தை நீ கலக்கி விட்டுட்டுனா ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அது தெளிவாகிவிடும். ஒரு ஒரு குளத்துல ஒரு ஆற்றுல நீங்கள் கெமிக்கலையோ அல்ல ஒரு ரசாயனத்தையோ நீங்கள் கலந்து விட்டுட்டீங்க, கெட்டு போச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை தன்னைத்தானே அதை மாற்றிக்கொண்டு அது நல்ல நீராக மாற முடியும். அப்போது இயற்கைக்கு அந்த சக்தி இருக்குது என்றால் மனிதர்களுக்கும் சக்தி உண்டு. இது போக போக நிச்சயமாக சாதிய பிளவும் சாதிய வேறுபாடும் மனிதர்களுக்கு மாறும், கால சூழ்நிலை மாறும், இது மாறி இருக்கும். இதை மாறாமல் பாதுகாப்பு இருப்பது திராவிட மாடல் ஆட்சி தான், திராவிட கட்சிகள் தான். குறிப்பாக அதில் கைத்திருந்து திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் அப்படின்னு தெல்ல தெளிவாக ஒரு பர்டிகுலர் மக்களுக்கும் ஒரு உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய அதர் கிளாஸ் இருக்கக்கூடிய மக்களுக்கும் புரிகிற அளவுக்கு இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தான். அந்த அப்படியேப்பட்ட ஒரு தலைவரை கொண்டிருக்காங்க. தமிழகத்தில் எத்தனை கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடியது, பொங்கியது. தமிழகத்தில் எத்தனை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெல்லாம் போராடியது, எத்தனை பகுத்தறிவு பகுத்தறிவாளிகள் பேசினார்கள், குதிச்சார்கள், கொந்த கொந்தளிச்சார்கள். இங்கே தமிழகத்தில் எத்தனை யூடியூப், இன்னைக்கு லட்சக்கணக்கில் யூடியூப் சேனல் இருக்குது. அதில் மிக முக்கியமான யூடியூப் சேனலாக பார்த்தீங்கன்னா இந்த அரண்செய், பிகைன் உட்ஸு, கலாட்டா. ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவனுங்க தான் வந்து எப்படி பெரிய டிவிலேருந்து தந்தி, அப்புறம் சன் டிவி, இதெல்லாம் கலைஞர் டிவி, இதெல்லாம் நாங்கள் தான் நம்பர் ஒன் பார்த்துருவோம்டா அப்படி வரிஞ்சுக்கிட்டு நிற்கிறாங்களோ, அதே மாதிரி யூடியூப் சேனலில் அந்த சேனலுக்கு நாங்கள் தப்பு கொடுப்போம், நாங்கள் தான் முதன்மையாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த சேனல்கள்லாம் இன்னைய வரைக்கும் எவனும் இதை பற்றி வாய் திறந்து பேசலை. ஆம்ஸ்ட்ராங் ஏன் செத்தாரு, எதுக்கு செத்தாரு எவனுமே பேசலை. ஒரு சின்ன ஒரு கொடுமை சொல்கிறேன், நல்லா கேளுங்க. மே மேலவளம் முருகேசன், நீங்கள் மதுரை பக்கத்தில் இருக்க மே மேலவளம்னு ஒரு ஊருக்கு நினைக்கிறேன். அங்கே எப்பயுமே திருமாவளவன் போயிட்டு ஒரு புகழ் வீ புகழஞ்சலி வீர வீர வணக்கம் ஏதோ ஒன்று செலுத்துவார் அவர். எல்லாருக்கும் எப்பயுமே அப்படிதான் பண்ணுவார். அந்த மேலவளம் முருகேசன் யார் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்சியில் இருந்தவர். அந்த ஊரில் தலைவருக்கு நின்று வெற்றி பெற்றவர். தலைவருக்கு நின்னுக்கு நிற்க முன்னாடி அங்குள்ள ஆதிக்க சாதி சொல்லுவாங்களே, பெரும்பான்மை மக்கள், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ நிற்கக்கூடாதப்பா, நாங்கள் கா கை கட்டுறதா நிற்கணும், இல்லை நாங்கள் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பெரும் போட்டி. அதையும் மீறி ஏற்று நிற்கிறார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறார் இல்லையா, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு காப்போம்ன்ற மாதிரி அன்றைக்கு கலைஞர் ஏதாவது ஒரு டைலாக்லாம் விட்டுருப்பார். அதை நம்பி நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கேன், சமமாக இருக்கேன், நாங்கள் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று வெற்றி பெறார். வெற்றி பெற்ற பிறகு அவருக்கு கொலை மிரட்டலாம் வருது. நேரடியாக சென்னைக்கு சென்று கலைஞர் அவர்களை பா பார்க்குறாரு. எங்கள் இந்த ஊரில் உயிருக்கு பிரச்சனையாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது, எனக்கு அட்லீஸ்ட் ஒரு போலீஸ் துறையாக எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு கலைஞர்கிட்ட. அவர் அதெல்லாம் பார்த்துக்கலாம் போய் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் போயிட்டு வந்த பிறகு பேருந்து இறங்க வரை முடுக்கி முடுக்கி துரத்தி துரத்தி வெட்டி கொள்றாங்க. அன்றைக்கு அந்த மேலவளவு முருகேசனுக்கு எதிராக வாக்கு கேட்டது ஏன்னா திரு திருமாவளவன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேட்டிகளில் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றார். ஏன்னா அன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி விசிகாவும் பயணித்தவர் தான். அந்த மேலவளவு முருகேசனுக்கு வாக்களிக்க கூடாது, அவன் தான் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக வாக்கு கேட்டது இதே திருமாவளவன் தான். அவர் இறந்த பிறகு இன்றைக்கு அதே மேலவளவு முருகேசன் அவர்களுக்கு இதே திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு, அஞ்சல் செலுத்துறாரு. அந்த அஞ்சலிக்கு போகக்கூடிய ஏற்படும் மூர்த்தியை பறையன் எவனா சொல்லி வந்தா செருப்பாக நடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர்களை நம்பக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், இந்த தலித் மக்கள், சாதி ஒழிக்கணும்னு சொல்ற மக்கள் இதை கேள்வி கேட்பதும் கிடையாது, இதை வந்து யோசிப்பதும் கிடையாது. எவனா வந்து டிவிலையும் சினிமாவிலையும் எவனா வந்து சாதி ஒழிப்போம் அப்படின்னு சொன்னால் இவங்க கை தட்டுவாங்க. வாழ்க்கையில உண்மையாகவே சாதி ஒழிக்கணும், சாதி சமநிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லுவாங்க, அவங்க சாதிய வேறுபாடு உள்ள கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை சீட்டு வாங்கினாலும் அதுல ரெண்டு பட்டியல் சமூகத்துக்கு ஒதுக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் எத்தனை சீட்டு வாங்கினாலும் எத்தனை ரெண்டு தான் வாங்குறாரு. அதுவும் பொது தொகுதி நின்ன இடத்துல தான் நிற்பார், வேற எங்கேயும் புதிதாக கொடுக்க மாட்டாங்க. ஒரு பொது தொ- ஒரு தனி தனி தொகுதி தான் நிற்பார், பொது தொகுதி கொடுக்கவே மாட்டார். தனி தொகுதி எங்க சிதம்பரம், இன்னொன்று வந்து அந்த பக்கம் க கள்ளக்குறிச்சி, கடலூர், இந்த பக்கம் எங்கே நிற்பார் அவர். மாறாக வேற எங்கேயாவது நின்று வெற்றி பெற செய்ய முடியும்னா செய்ய மாட்டாங்க. ஏன்னா இங்கே ரெண்டு கொடுத்துட்டா பொது தொகுதியிலும் ரெண்டு கொடுத்துட்டா நாலு வந்து அவருக்கு போயிடும், நாம ஏன் அவர் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு தரமாட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பத்து தொகுதி வாங்கி அந்த பத்து தொகுதியிலே வண்டியில் நிப்பாட்ட முடியும். பட் இருந்தாலும் இல்லை இல்லை எங்கள் ரெண்டு தொகுதியும் தனி தொகுதி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை முறை தோத்தாலும் அந்த மக்கள், பட்டியலின மக்கள் எத்தனை முறை தனி தொகுதியில் தோற்கடிக்கப்பட்டாலும் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பண்ணும், அந்த தொகுதியும் கேட்கும். என்னடா எத்தனை முறை நான் வந்து தனி தொகுதியில் ரெண்டு பேர் நிற்க வைக்கிறேன், எனக்கு வாக்களிக்க தேவையில்லடா, உங்கள் ஆளுங்க ஒருத்தர் வாக்களிச்சு வெற்றி பெற வைக்கலாம் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்காது. நீ எத்தனை முறை எனக்கு தோல்வி பெருசாக கொடுத்தாலும் எங்கள் கொள்கையை தான், பத்து தொகுதி வாங்கினா ரெண்டு தொகுதி கம்பல்சரி நாங்கள் பட்டியலின மக்கள் கொடுப்போம், மீதி எட்டு தொகுதியை நாங்கள் என்ன பண்ணுவோம், மற்ற சமுதாயம், இப்போ நாடார் சமுதாயம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வன்னியர் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி யார் இந்த கட்சிக்கு அவங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. ஆனால் விசிகா எத்தனை பேர், இப்போ எக்ஸாம்பிளுக்கு இஸ்லாமியர் எடுத்துக்குமே, எம்பி எம்பிக்கு இது வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு திருமாவளவன் கொடுத்துக்கிறதா கொடுத்துருக்க மாட்டார். அதே மாதிரி எம்எல்ஏவில் ஆறு சீட்டு ஏழு சீட்டு வாங்கினாலே ஒரே ஒரு இஸ்லாமியர் தர்றாரு. ஆனால் இஸ்லாமியர் இடத்துல திருமாவளவன் என்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அலையன்ஸ் இருக்கு, அங்கே ஒரு தொகுதி தரமாட்டார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி கிடையாது. இந்த கட்சியில் வந்து பயணிக்கக்கூடிய எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை நாம் எப்படி சொல்வது, ஏன் சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இன்றைக்கு வந்து நான் திருமுருகன்ஜி வந்து சொல்றார், பாட்டாளி மக்கள் கட்சி பா வன்னியனுக்குது, படையாச்சினுக்குது, ஒரு ரெண்டு பேர் ரெண்டு கோடி பேர் மேலே இருக்கும் அப்படி சொல்லிட்டு த தமிழ்நாட்டில் ஒரு சதவீதம் பேர் ஒரு ஆண்டுகிட்டு இருக்கான், வாக்கு வாக்களிச்சு அந்த வன்னியரை வெற்றி பெற செய்யுங்களா அப்படின்னு சொன்னா பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு திருமுருகன்ஜி மனக்குமுறல்னு சொல்லியிருப்பார். அவர் வந்து தேவர் தான் இருந்தாலும் அந்த அவருக்கு அந்த அந்த அண்ணனுக்கு ஒரு நான் வைக்க ஒரு ஒரு கேள்வி என்னன்னா, இதே மாதிரி இன்றைக்கு கொடுத்த அந்த ஆதரவு பத்து புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தபோது ஆதரவு கொடுத்திருந்தால் அந்த மக்களுக்கு நல்லா நன்றாக ஒன்று விழிப்புணர்வு வந்திருக்கும். மதுரை முழுக்க வாக்கு விழுந்திருக்கும். அது பாமக எங்க கூட நிற்க விழுந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணீங்க அன்னைக்கு? கல்லூரி மாணவர்கள் தூண்டி விட்டு அவர்கள் போராட்டம் செய்து தேவர் மக்கள்லாம் வந்து வன்னியர்களை எதிராக நினைத்து தவறாக நினைத்து வாக்களிக்காமல் போனது. இன்றைக்கு திமுக ஆண்டுகிட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து சொல்றீங்க, இது எதில் நம்ம கணக்கெடுத்துக் கொள்ள முடியும்னு தெரியல. பசும்பொன் முத்துராம தேவர்களுக்கு விழா எடுக்கிறீங்க, அழகர் ஆத்துல இறங்கும்போது கோடிக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்றீங்க. ஆனால் வாக்கை எங்க அளிக்கிறீங்க? திமுக அளிக்கிறீங்க. அப்போ இந்த விழிப்புணர்வு இல்லாத நீங்க பத்து புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது நீங்க ஏன் அமைதியா இருந்தீங்க? அன்றைக்கு நீங்க வந்து ஏப்பா நமக்கு நமக்கு ஆபத்து இல்லைப்பா, அது அந்த மக்களுக்கான உரிமையை வந்து அவங்க கேட்கறாங்கப்பா, நீங்க நம்ம கூட வாங்கி தரலாம்பா, அவங்க வாங்கி கொடுத்துட்டு பிறகு பிறகு நாம் வாங்கிக்கலாம்பா அப்படின்னு சொல்லியிருந்தால் அது எவ்வளவு பெரிய வெற்றியாக இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருந்திருக்கும். ஏன்னா எம்பிசி என்ற இடஒதுக்கீடு மருத்துவர் ராமதாஸ் வந்தால் தான் கிடைச்சது, இல்லை கிடைச்சிருக்காது, கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கு கூட பார்த்தோன்னா குறும்புறான மக்கள் கேட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து எஸ்டி எஸ்டியில் சேர்த்து சொல்றாங்க, அவங்க தனியாக இடஒதுக்கீடு கேட்கல, நாங்கள் பழங்குடி மக்கள் எங்களை வந்து எஸ்டியில் சேர்த்துங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் கிடைக்கல, இன்ன வரைக்கும் அவங்களை சேர்த்தல, அவர் சேர்த்தாது. ஆனால் மருத்துவர் ராமதாஸ் வந்த பிறகுதான் எம்பிசின்னு ஒரு புதிய கோட்டை உருவாகுது. அதுக்கு முன்னாடி நான்கு பிரிவாக இருக்கு, பிசி, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அப்படி இருக்கு. ராமதாஸ் ஐயா போராடிய பிறகுதான் எம்பிசின்ற ஒரு புதிய ஒரு கோட்டாவை உருவாகுது. அதை போராட பெற்றுக் கொடுத்தவர் மருத்துவர் ராமதாஸ். டே எர்ரா, அந்த ஆள் தான் ஒரு கோட்டை புதுசாக உருவாகி இருக்கு, வன்னியர்கள் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளும் வாங்கிக்கலாம், ஏன் நமக்கு வா நம்மளை வாங்கி தர தரமாட்டாரா, இல்லை நம்ம வாங்க முடியாதா, இதை மேற்கோள் காட்டி நம்மளால வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசலை. மாறா என்ன பேசினாங்க, வன்னியர்களை வன்னியர்களெல்லாம் என்ன பண்ணாங்க, இங்க உள்ள மக்களை ஏமாத்திட்டாங்க, மருத்துவர் ராமதாஸ் வன்னியர் மட்டும் ஏமாத்தல எங்களையும் வஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியை சொல்லி சொல்லி இன்னைக்கு அரசியல் காலத்தை நீங்க தோக்காச்சிங்க. ஒரு தோல்வியை வந்து நீங்க பரிசா கொடுத்தீங்க. என்ன ஆச்சு இன்னைக்கு? கள்ளசாராயத்துல கிட்டத்தட்ட எண்பது பேர் செத்து போயிட்டான். நீங்கள் தேர்தல் நேரத்துல ஆதரவு தரதில்ல, தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆதரவு தர்றது என்ன பயன்? அது என்ன பயன்? சொல்லுவாங்கல்ல, வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைஞ்ச கதைன்னு சொல்லி. அப்போ தாலி வெண்ணெயை கொடுக்கணும்ல, வெண்ணெயை கொடுக்காமலே செட்டியை உடச்சி போடுறீங்க. அதுக்கப்புறம் பழமொழி சொல்லி நான் என்ன பயன்? அந்த மாதிரி இந்த தேர்தல் நேரத்தில் ஒரு ஒரு ஆதரவு கொடுத்திருந்தால், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு இடத்துல நம்ம வெற்றி பெற்றிருந்தால் என்ன இருக்கும், ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும். இன்னைக்கு விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தொகுதியில் என்ன பண்றாங்க இன்னைக்கு தேர்தல்? நான் இப்பயும் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றால் உண்மையாகவே ஒரு மாற்றத்தின் அறிகுறி. அது தோற்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதிய கொடுமையால் தான் தோத்தது, சாதி வெறிகளால் வெற்றி பெறக்கூடாது என்று தோற்கடிக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான ரீசன் அது கிடையாது.
மக்கள் தங்கள் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த மக்கள் எத்தனை முறை பட்டாலும் அவதிப்பட்டாலும் மாற மாட்டார்கள் என்று பொருத்தம். இந்த மக்கள் மீது குற்றம் என்பதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். என்ன காரணம், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு வாய்ப்பு தரல அப்படின்றத சொல்றேன்னா கிடையவே கிடையாது. எண்பது பேர் செத்துருக்காங்க கள்ள சாராயத்தால். கள்ள சாராயத்தை இவர்களால் ஒழித்திருக்க முடியாதா? அதே மாதிரி வாக்களித்தால் யார் மீது குற்றம்? ஒரு ஆம்ஸ்ட்ராங், ஒரு தலி தலித்து மக்களுடைய தலைவன், ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டிருக்க ஒரு தலைவன், ஒரு தொண்டன் பண்ணா கூட தொண்டன் பரவாயில்லப்பா, போறான் வரான் எங்கேயும் ம மறைஞ்சு இருந்து தாக்கிட்டாங்கப்பா அப்படி சொல்லலாம். அதுதான் காவல்துறை ஒன்றும் பண்ண முடியாது, அரசாங்கம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படி சொல்லலாம். ஆனால் ஒரு தலைவனுக்கு ஸ்கெட்சு போட்டு கொடுத்து கொன்றிருக்காங்க எட்டு பேர், அதில் திமுக காரன் ஒருத்தன். அப்போனா இங்கே கூலிப்படையுடைய எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு சட்டம் சீர்கேடு இருக்கு என்பதை தெளிவாக தெரிகிறது. அதே மீறி வாக்களித்தால் இப்போ யார் மேல யார் தப்பு? இது மட்டும் தான் இருக்கா? எத்தனை இடங்களில் பேருந்துகள் செல்வதில்லை, எத்தனை இடத்துல பேருந்துகள் மகளிர் ஏற்றுக்கொண்டு போவதில்லை, எவ்வளோ கொடுமைகள் இருக்கு அந்த மாதிரி. எத்தனை இடங்கள்ல இளம் பிள்ளைகள் கஞ்சா வித்துக்கிட்டு போதைப்பொருள் அடிமையாகி வேலைக்கு செல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு சின்ன வீடு வந்து பார்த்தேன், ஒரு சின்ன வீட்டில் இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு போய் கேட்குறாங்க, அங்கே தப்பிச்சு வராங்க. என்ன காரணம், அங்குள்ள பழைய சாமான் எடுத்து போய் விற்கிறதுக்காக இரும்பு, அப்போ அங்குள்ள மற்ற பொருட்கள் அதெல்லாம் எடுத்து போய் போட்டு அவன் அவன் விற்று என்ன பண்ண போகிறான், வீட்டுக்கு எடுத்து போகிறானா? அவன் பார்த்தா நல்லா தெரியுது. நிச்சயமாக மதுவுக்கோ போதைப் பொருளுக்கோ இல்லை ஏதோ செலவுக்காக போய் அப்போது வேலை தமிழகத்தில் அவ்வளோ வேலை இருந்தும் வட இந்தியாவிலிருந்து இளைஞர் படையெடுத்து தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னா இங்கே வேலை அவ்வளோ இருக்குது. ஏன்னா நம்ம பிள்ளைகள் எவனும் போகிறது கிடையாது. ஒரு சின்ன சொல்லு சொல்லிட்டா அப்படியே முறுக்கிட்டு போயிடறான். கான்ட்ராக்ட் எடுத்தவன் கஷ்டப்படுறான். என்னடா அந்த பசங்களை வேலை செய்யறது சேர்ந்து குத்தமாடா, வித்துதான் குத்தமாடா, அந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. அதனால தான் உங்கள் சவகாசமே தேவையில்ல சொல்லி வட இந்தியா கூட்டு வச்சுக்கிறான். அவனுக்கு சோறு மட்டும் போட்டால போதும், நல்லா வேலை செய்யறான். சோறு போட்டு ஒரு நானூறு ஐநூறு கொடுத்தா இன்னும் நல்லா அழகாக வேலை செய்யறான். இன்னொன்று ஆயிரம் ஐநூறு கொடுத்தோம் ஏன் உசுரா இருக்கும். சில பேர் தப்பு பண்றாங்க, எல்லாம் சொல்ல வரல. ஆனால் அந்த நிலைமை மாற்றியது இங்கே உங்களை தமிழகம், இந்த திராவிட அரசாங்கம். மதுவை கொடுத்து சினிமா சின்ன சினிமா துறை மூலமாக கலாச்சாரத்தை கெடுத்து குடிச்சவர் பண்ணி லவ் பண்ணாதான் அது கெத்து அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பசங்களை பேட்டி தரானாங்க. ஒரு சேனலில் பேட்டி எடுக்குது, அப்பா பொண்ணுங்களுக்கு எதுப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லுது. தலை ஒன்றும் தலை எவ்வளோ நம்ப மாட்டேன் தலை, அவன் வந்து காசுக்காக பார்க்குற தலை, எல்லாம் சின்ன பசங்க. அந்த மூஞ்சி பார்க்கும்போது தெரியுது எல்லாம் ஸ்கூல் படிக்கிற பசங்க, எல்லாமே ஸ்கூல் போகிற படிச்ச போகிற பசங்க எல்லாமே லவ் லவ்னு பேசுது. காசுக்காக தான் வருது, காசுக்காக போகுதுன்னு சொல்லுது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்தில் லவ் பண்ணோட அது தப்பாக இருக்கும். நாங்களாம் எயிட்டி கிட்ஸ் லவ் பண்ணுவோம், அந்த ஆறாவது பண்ணியிருக்கோம். ஆனால் பயம், சொல்கிறதுக்கு பயம். அந்த பொண்ணு பிடிச்சிருக்கோம் அவ்வளோதான், அது லவ்வான்னு தெரியாது. கடைசியில் அது யாராவது எட்டாவது ஒன்பதாவது நின்றுச்சுன்னா அவ்வளோதான், மறந்துட்டு அடுத்து வேற என்ன போயிடுவோம். ஏன் சொல்ல வரேன்னா, இன்றைக்கு இந்த சின்ன பிள்ளை இடத்துல காதல் ஃபேஷன் அப்படின்னு சொல்லிட்டு காமத்தை ஊட்டி எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெடுத்து குடிச்சே ஆக்கிட்டாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பதினெட்டு வயசுகளுக்கே திருமணம் பண்ணால் குற்றம் அப்படின்னு சொல்கிறானுங்க இல்லையா? ஆனால் ஒரு ஒரு திரைப்படத்தில் அஞ்சா படிக்கிற பொண்ணு, பத்தா படிக்கிற பொண்ணு, பன்னெண்டா படிக்கிற பொண்ணு லவ் பண்ணி அவங்க கூட படுத்து குழந்தை பெற்றுற அளவுக்கு இவங்க காமிக்கிறானுங்க. இதெல்லாம் தப்பு கிடையாதா? எந்த சட்டமும் கேட்காதா?
அதான் சொல்கின்றேன். அதான் எங்கேயோ ஆரம்பிச்சு நான் எங்கேயோ போயிட்டோம். இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த சுரேஷ்குமார் நன்றி. இன்னும் யார் யார் வாட்ச் பண்ணீங்கன்னு தெரியல, தவறாக இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிப்போம். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்துக்கு ஒரு பெரிய தலைவர் ராமதாஸ் அவர்கள். ராமதாஸ் அப்படின்ற ஒரு தலைவர் இருப்பதனாலேயே மோகன்ஜி திரௌபதி படத்திற்கு வந்த எதிர் எதிர்ப்புகள் எல்லாமே ஒரு சிம்பிளாக ஒரு புயல் நம்ம பார்த்தோம், என்னடா இவ்வளோ பேர் புயல் வருதா அப்படின்னு பார்த்தோம். அது கிட்ட வர வர அப்படியே தென்றலாக மாறிடுச்சு. அதே மாதிரி கவுண்டம்பாளையம் படத்தை நம்ம ரஜித் அவர்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாள்டா படம் வந்தால் போயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்து கிட்ட இருந்து புயலாக மாறிடுச்சு. அதுக்கு எல்லாம் அதுக்கு ஒரே ஒரு காரணம் அங்கே ராமதாஸ் என்ற ஒரு தனி மனிதர் தான். அதனால் தான் இங்கே எதுக்க முடியல. அதே மாதிரி இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு ஆளுமை வரணும், ஒரு பேச்சில் வரணும், ஒரு ஊடகத்துறையில் வரணும். நீங்கள் ஏன் வாக்களிக்க கொஞ்சம் யோசிக்கணும். அது இல்லை என்றால் நம் சமுதாயத்தை காப்பாற்ற முடியாது. நம் நம்மளே நம்ம காப்பாற்ற முடியலாம், நாம் எங்கே அடுத்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு யோசனை வர வேண்டும். ஏன்னா இங்கே ஊடகம் என்ற பெயரில் இருக்கிற ஊநாய்கள் வேட்டையாட துடிச்சிக்கிட்டு இருக்கு. திராவிடம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய குலநரிகள் குழிப்பரீட்சையை காத்துக்கிட்டு இருக்கு. இவர்கள் பொறுத்த வரைக்கும் தமிழகம் நல்லா இருக்கணுமா அப்படின்னா அதெல்லாமே கிடையவே கிடையாது. தமிழகத்தை துண்டு பண்ணணும், சீராட்டம், இவர்கள் தான் ஆட்சி அமையணும். அந்த ஆட்சி வெறி பதவி வெறிக்காக தமிழர்களையும் குறிப்பாக வன்னிய வன்னிய சமுதாயத்தை இவங்க பலிகடாக்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ வளர்ப்போம், என்ன பண்ணுவோம், பலி கொடுப்போம், சாப்பிட்ருவோம். அதே மாதிரி தான் வன்னியர்களை திராவிட கட்சிகளில் குறிப்பாக திமுக அதிமுகவில் இருந்து அவர்களை அழகாக வளர்த்து எப்படி ஆடை வளர்த்து நம்ம சாமிக்கு முன்னாடி எங்கேயும் ஒன்று வெட்டி சாப்பிடுவோம், அந்த மாதிரி வன்னியர்களை வெட்டி சாப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் மாறணும்னா இந்த பிள்ளைகள் சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நம் காலத்திற்கும் அடிமையாக இருக்க வேண்டும். எத்தனை தலைவர் வந்தாலும் மாற்ற முடியாது. நான் இப்பயும் சொல்கிறேன், தமிழகத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய படுகொலை ரொம்ப கஷ்டமானது, கவலைக்குரியமானது. நிச்சயமாக நம்ம தலைவர் இரு சமுதாயத்தையும் சமாதானப்படுத்தணும், சமமாக கொண்டு வரணும். அது நினைக்கல. கட்சிக்கு பேரை வச்சுக்கிட்டு ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக போய் நின்றுக்கிட்டு அடிமையை பண்ணிக்கிட்டு வெற்றி பெற்று நாற்பதுல வெற்றி பெற்று கூட பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றும் பிளாஸ்டிக் சேர் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல மற்ற ஐயா அவர்கள் இருந்திருந்தால் அப்படி கொடுத்துருப்பாங்களா? யோசிச்சிருப்பாங்களா? அங்கே உட்கார்ந்த அமைச்சர் ஏன் முதல்ல ஸ்டாலின் என்ன பண்ணிப்பாரு, எழுந்து தான் சீட்டை உட்காந்து கொடுத்துருப்பார் ஐயாவுக்கு. இதுதான் ஆளுமை. இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நம்ம பக்கம் நம்ம பக்கத்துல இருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒருத்தர் ஐயா அவர்களை தூசியாக பேசுகிறோம், உதாசீனப்படுத்துகிறோம். எவனோ ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறான் ராமதாஸ் சாதி வெறி சாதி வெறின்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். டேய், அடுத்த மக்கள் நம்பினா பரவாயில்லடா, நம்ம மக்கள் நம்புறாங்க. இது என்ன கொடுமை என்னன்னு தெரியல. விக்கிரவாண்டியில் விக்கிரவாண்டி தொகுதியில் நடந்துகிட்டு இருக்கு இடைத்தேர்தல். ஒட்டுமொத்த யூடியூப் சேனல்களும் கள்ளக்குறிச்சியை பற்றி பேசலை, விக்கிரவாண்டியில் மருத்துவர் ஐயா அவர்களை எப்படியெல்லாம் கிழித்து தொங்கணுமோ அப்படிலாம் கிழிச்சு தொங்க விடுறானுங்க.
சாதி வரி, சாதி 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 சாதின்னு சொல்லி. டேய் நாற்பது பேர் செத்து ஆனாடா, நாற்பது பேர் செத்து இங்கே தாலி எடுத்துட்டு இருக்காங்களே, எத்தனை பிள்ளைகள் அனாதை போச்சு, அதை பற்றி பேசுறேன் எவனும் பேசல. அப்போ இவன் நோக்கம் தமிழகம் சீராகணுமா? அதெல்லாம் கிடையாது. தமிழகத்தில் பெரும் சாதிகள் ஆண்டுவிடக்கூடாது. குறிப்பாக அதில் வன்னியர் ஆண்டுவிடக்கூடாது. ஏன் வன்னியர் ஆடக்கூடாதுன்னா சாதி வெறிக்காக இல்லை. ஏன்னா ராமதாஸ் என்கிற ஒரு தனி மனிதன் பின்னாடி எவ்வளோ தூற்றல்கள் இருந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மருத்துவர் ராமதாஸ் பின்னாடி மருத்துவர் ஐயா என்றால் இந்த வன்னியர் சமுதாயம் தானாக ஒன்று சேர்ந்து வருது. தான் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தானாக ஒன்று சேர்றாங்க. அதனால மற்ற சமுதாயம் தனித்தனியாக இருக்குது, நம்ம அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இதை தான் முதல்ல உடைக்கணும். இதை உடைச்சிட்டே இருக்கணும். நம்ம முழுசாக உடைக்க முடியாது. ஆனால் ஒரு முட்டைனா அந்த முட்டை உடச்சின்னு வச்சுக்கோங்க, உள்ள இருக்கிற அந்த இது அப்படியே இருக்கும், மேலே உடச்சிட்டு வந்துனே இருக்கலாம். அப்போது ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த வன்னியர்களை அடித்து நொறுக்கிக்கிட்டே இருக்கணும். எங்கெல்லாம் உடச்சி அவங்க பிரிக்க முடியுமோ பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை வளர்ந்த வட்டம். ஆனால் நம்ம பிரிச்சுக்கிட்டே சொல்லி அதிகமாக தாக்குவது வன்னியர் சமுதாயம், குறிப்பாக மருத்துவர் ஐயா அவர்களை. மற்ற சமுதாயம்லாம் ஒரு ஒரு முறை உடஞ்சது உடஞ்சது தான், அது அப்படியே இருக்கும். இன்றைக்கி கொங்குலர் சமுதாயம் ரெண்டு கொங்குலர் கட்சியாக இருந்தாலும் அந்த சமுதாயம் ஒன்றாக இல்லை. அதனால்தான் கவுண்டம்பாளையம் திரைப்படத்தை அவங்க ரிலீஸ் பண்ண முடியல. பட் ரம் இந்த பக்கம் வன்னியர்கள் பல கட்சிகள் பிரிந்து இருந்தாலும் பல கட்சியில் எங்கள் தலைவர்கள் ஜெயலலிதா, க கருணாநிதி, உதயநிதி ஸ்டாலின் அப்படி சொல்லியிருந்தா கூட திரௌபதி படம் வந்த பொழுது ஒட்டுமொத்த ஒன்று ஆதரவு தெரிவிச்சாங்க. டேய் எங்கால் படம் நீ மூடிட்டு இரு, உனக்கு ஓட்டு தானே, அதோட நில்லு, உன்னை வெற்றி பெற வைக்கணும் அதோட நீ நில்லு, உன்னை வெற்றி பெற வைக்கிறேன், எம்எல்ஏ ஆக்கிறேன், எம்பி ஆக்கிறேன், முதலமைச்சர் ஆக்கிறேன், நீ அதோட மூடிட்டு நில்லு, எங்கள் இனத்துலேருந்து ஒருத்தன் வரான், அவன் படம் இருக்கணும் அப்படி சொன்னதுனால தான் திரௌபதி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு படம் மோகன்ஜி கொண்டு வந்தார். இன்னைக்கு கஷ்டப்படுற இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இருந்தாலும் ஒரு அஞ்சு ப அஞ்சு படத்துக்கான ஒரு ஒரு ஆளுமையை அந்த முதல் படம் கொடுத்தது. இதே ரஞ்சித் அவர்கள் பல படத்தை நடிச்சுக்கிறார், ஏன் மறுமலர்ச்சியிலும் நடிச்சுக்கிறார். அப்படி ஒரு அடையாளம் இருந்தும் கூட அவரால் ஒரு அவர் அவங்க கொங்கு வேல் சமுதாயத்தில் ஒரு படத்தை அவரால் ரிலீஸ் பண்ண முடியல. காரணம், அந்த மக்கள் எடுத்திருக்கிற ஒற்றுமை இல்லை.